பாவம் உண்டு என்று உங்களால் யார் என்ன என்ன செய்ய முடியும், குற்றப்படுத்த கூடும் சொல்லி தைரியமா கேட்கிறாரு. யாருக்காவது தெரிஞ்சிருந்தா, தைரியம் இருந்திருந்தா வந்து குற்றப்படுத்தி இருக்கிறோம்ல, ஒருத்தராலே முடியாது. அல்லேலூயா சொல்லலாமா?
அல்லேலூயா.
அதனால எங்க எல்லாரையும் குற்றப்படுத்துறவன் யாரு சொல்லுங்களேன்? யாரு?
பிசாசு.
பிசாசு தானே இதை செய்வான். ஆனா அவனே இயேசுவை பார்த்து என்ன சொன்னான்? ஆ? இல்ல, நீ தேவனுடைய பரிசுத்த, நீர் தேவனுடைய, வேற எந்த நாமத்தையும் சொல்லல, நீ தேவனுடைய பரிசுத்தர்.
ஆமென். பரிசுத்தர். பரிசுத்தர்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்போ எல்லாரையும் அறிந்திருக்கிறது போல அவன் தேவனையும் அறிந்திருக்கிறான். மறுபடியும் சொல்றேன், நீங்க தாராளமா நம்பலாம் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒருவேளை இந்த நாள்ல நம்பிக்கை இல்லாம ஜெபத்துக்கு யாராவது வந்திருப்பீர்களே, ஆனால் நான் சொல்றேன், நீங்க நான் ஆராதிக்கிற தெய்வத்தை தாராளமா என்ன செய்யலாம், நம்பலாம்.
நம்பலாம்.
ஏன்னா அவரை நூறு சதவீதம் நம்பலாம். அவர் இப்பொழுது இருக்கிற உங்களுடைய பிரச்சனைகளில் இருந்தும், போராட்டங்களில் இருந்தும், பாவத்தினுடைய எல்லா அந்தகார வல்லமைகளில் இருந்தும், பிசாசினுடைய பிடியிலிருந்தும் உங்களை விடுவிக்கிறதற்கு, விடுதலையாக்குகிறதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார்.
ஆமென்.
அவர் நமக்காக பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். அவர் நமக்காக செய்து முடித்த பரிகாரம் என்பது யாராலும் செய்ய முடியாத ஒரு காரியம். வெள்ளியினாலும் பொன்னினாலும் மீட்கப்படாமல் அவர் தம்முடைய சொந்த ரத்தத்தினாலே மீட்டுக் கொண்டிருக்கிறார். மற்ற ஆசாரியர்களைப் போல அவர் ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலோ அல்லது ஒரு வெள்ளாட்டுக்கடாவினுடைய ரத்தத்தினாலோ மீட்காமல் தம்முடைய சொந்த ரத்தத்தினால மீட்டிருக்கிறார். அதுக்கு நிறைய உத்தரவாதம் இருக்கிறது.
ஆமென்.
குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் நீங்க எப்படி விடுதலையாவீர்கள்?
மெய்யாகவே.
நீங்க சந்தேகமே பட வேண்டாங்கிறார். அதுல எந்த டவுட் வேணாம். குமாரன் உங்களை விடுதலையாக்கிட்டா நீங்க மெய்யாகவே என்ன செய்வீர்கள்? விடுதலை ஆவீர்கள். எழுதி வச்சுக்கோங்க. அல்லேலூயா. அதனால இன்னொரு முறை சத்துருவானாலும் சரி, பிரச்சனைகளை ஆனாலும் சரி, நீ அன்னைக்கு அந்த பாவம் செஞ்ச, அதனாலதான் இன்னைக்கு இந்த பலவீனம், நீ அன்னைக்கு அதை பண்ணிட்டு வந்துட்ட, அதனாலதான் இந்த பலவீனம்னு எந்த சத்துருவாலையும் நம்ம குற்றப்படுத்த என்ன செய்ய முடியாது, முடியாது.
முடியாது.
நமக்காக சிந்தப்பட்டிருக்கிற, கொடுக்கப்பட்டிருக்கிற விலைக்கரையம் என்பது, அல்லேலூயா, பாவமே இல்லாத, பாவமே அறியாத, தன்னுடைய அணுக்கள்ல கூட ஒரு அணுவில கூட பாவம் இல்லாத கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் தான் நம்மை விடுதலையாக்கி இருக்கிறது. அந்த ரத்தத்தை நீங்க தாராளமா நம்பலாம்.
குமாரனுடைய ரத்தம் திட்டமாய் உங்களை விடுதலையாக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
நம்முடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாங்க சின்ன ஒரு கிராமத்துல தான் ஊழியம் பார்க்கிறோம். கவனிங்க, எங்க வீட்டுக்கு நாங்க கிராமத்துல இருக்கிற அப்படின்னால சாயல்குடியில இருந்து ஒரு சகோதரி ஜெபத்துக்கு சொன்னாங்க, ஒரு பாப்பா. அப்போ அது பிசாசனுடைய பிடியினால கட்டப்பட்டிருந்தது. அதுக்கு எங்க வீட்டுல இப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்ன போது நான் என்ன செஞ்சேன், ஒரு நல்ல ஜெபம் பண்ணிட்டு அந்த மகளுக்கு ஜெபம் பண்ணிட்டு எனக்கு குடிக்கிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஜெபம் பண்ணித்தாங்கன்னு சொல்லி சொன்னேன். தண்ணியே ஒரு பாட்டில் என்ன செஞ்சோம், நானும் என் மனைவியும் ஜெபம் பண்ணி கொடுத்து அனுப்பணும். அனுப்பின போது அவங்க அம்மா, அந்த அம்மா அந்த அம்மா ஒரு பெரிய சாமி என்ன செய்வாங்க, ஆடுவாங்க. கவனிங்க, சாதாரணமா இருந்த மனுஷன் மேல இவ பாட்டுல போய் விளையாடுதலுமா அந்த பிள்ளை என்ன செஞ்சுட்டு குடிக்கிற மாத்திரம் குடிச்சிட்டு நல்ல விசுவாசத்தோடு வீடெல்லாம் தெளிச்சுட்டு அந்த அம்மா மேலேயும் கொஞ்சம் என்ன செஞ்சுட்டு தெளிச்சிருச்சு. அது என்ன செஞ்சுட்டா சாமி ஆட ஆரம்பிச்சுட்டு என் மேல எதுக்கு என்ன செஞ்ச கொண்டு வந்து தெளிச்ச அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவுக்கும் அதுக்கும் பெரிய வாக்குவாதமா என்ன செஞ்சுட்டு உண்டாயிட்டு. நம்ம சொல்லலாமா? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நீங்க இன்னைக்கு பிசிக்கலா கவனிங்க, அது உங்களுக்கு தேவையில்லை. அது ஸ்பிரிச்சுவலா எப்பொழுதும் உயிருள்ளதாகவே என்ன செய்யுது இருக்குது.
இருக்குது.
அதனாலதான் ஒரு மனுஷன் செத்து ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அவனுடைய ரத்தம் என்ன செஞ்சிடும், இது வெளியே வந்தா அதுவும் சேர்ந்து என்ன செஞ்சிடும், செத்து போயிடும். ஆனா இயேசு கிறிஸ்து மரித்து ரெண்டாயிரம் வருஷம் ஆயிடுச்சு, அவருடைய ரத்தம் இன்னும் என்ன செய்யுது, உயிரோடவே இருக்கிறது.
உயிரோடு.
அல்லேலூயா சொல்லலாமா? அந்த ரத்தத்துக்கு அதிகமான வல்லமை உண்டு. அந்த ரத்தத்தை நீங்க தாராளமா நம்பலாம்.
ஆமென்.
இந்த ரத்தத்துக்கு அதிகமா வல்லமை உண்டு. அதனாலதான் சொல்றேன், மறுபடியும் சொல்றேன், குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினார். அந்த விடுதலையில எந்த விதமான சந்தேகமும் என்ன செய்யல இல்ல. அது மெய்யாகவே நம்ம என்ன செய்யும், விடுதலை ஆக்கும். இந்த ரத்தத்தை நான் சொல்றேன், அடிக்கடி அறிக்கை செய்யுங்க. ரொம்ப சாதாரணமா கவனிங்க. எப்பொழுதும் தேவ சமூகத்துக்கு போகும்போது ஒரு ஒரு கவிதை நயமான அல்லது ஒரு பெரிய வார்த்தையெல்லாம் நீங்க கொண்டு போய் பேச வேண்டிய அவசியம் இல்லை. இயேசு கிறிஸ்து எப்ப போனாலும் சொல்லி யதார்த்தமா பேசுங்க. சத்தியத்தை என்ன மனசுல தோணுதோ அதை தேவனிடத்துல பேசுங்க.
ஆமென்.
அதைத்தான் விரும்புறார் தேவன். என் இருதயத்துல ஒண்ணு நினைச்சிட்டு.